நண்பர்களே, இப்போ திருப்பாலை பொறியாளர் நகரில் ஒரு புதிய வீடு விற்பனைக்கு வருதுங்க. 1380 சதுரடி வீடுங்க. இது வந்து 3.5 சென்ட் இடங்க. உங்களுக்கு அதை காமிச்சிட்றேன். வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் காமிச்சிட்றேன் பாருங்கள். வீடு பிடிச்சிருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் தரேன், நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். 85 லட்சம் கோட் பண்ணுறாங்க. நெக்லிசிபிள் தாங்க, பேசிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. வீடு அருமையான வீடு, உங்களுக்கு காட்டுறேன், பேசி வாங்கிக்கலாங்க. ஆமாம், பார்த்தீங்கன்னா ஒரு மாருதி ஸ்விஃப்ட்டு நிப்பாட்டுற அளவுக்கு ஸ்பேசியஸான இடங்க. இன்னோவாவே நிப்பாட்டலாம், அதனால் மாருதி ஸ்விஃப்ட்டு நிப்பாட்டினா சர்ப்ரைஸாக நிப்பாட்டலாங்க. ஒரு 300 அடியிலே பார்த்தீங்கன்னா தண்ணி, ஒரு 30 அடியிலே தண்ணி நல்லா இருக்குது குடிக்கிறதுக்கு. இதில் திங்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இது ஜென்ரல் டாய்லெட்டுக்காக இது பண்ணியிருக்கிறாங்க, அதில் திங்ஸ் போட்டு வச்சுருக்காங்க இந்த ஸ்டேர் கேஜுக்கு கீழே. இன்னொன்றுங்க, இந்த நம்ம செட்டியார் வீட்டுகளெல்லாம் பார்த்துருப்பீங்க, நாட்டுக்கோட்டை நகரத்தார் வீட்டிலலாம் பார்த்துருப்பீங்க, டபுள் டோர் போட்டிருப்பாங்க, 2 கதவாக இருக்குங்க. அந்த மாதிரி இது போருங்க, இது பண்ணி மூடி வச்சுருக்கிறாங்க. வேலைகள் நிறைவடைஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்களேன். டோர் நல்லா இருக்கா? தேக்குங்க, நல்ல தேக்கு, நல்லா பாலிஷ் பண்ணி எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது வந்து சிங்கிள் டோர் கிடையாது. இந்தங்களேன், நல்லா இருக்கா பார்த்தீங்களா? கீழே கிரானைட் படிக்கட்டு போட்டு அந்த டோரு நேர்த்தி அழகாக பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது டோரு. சரிங்களா? ஒரு 250 சதுரடியில் பார்த்தீங்கன்னா ஹாலு நல்லா ஸ்பேசியஸ் ஹாலுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த பால் சீலிங்கு இன்னும் கலரிங் பண்ணலை, கலரிங் பண்ணிடுவாங்க, வேலை நடந்துகிட்டே இருக்குது பாருங்கள். நல்ல ஸ்பேசியஸ் ஹால் தெரியுதுங்களா? பெரிய ஹாலுங்க. 250 சதுரடிக்கு மேலேயே வரும். 250லேருந்து 270 சதுரடிக்கு குறையாதுங்க. அதுலேயும் கப்போர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு வாஷ் பேஷன் வந்துடுது. ஒரு 80 சதுரடிக்கு குறையாதுங்க கிச்சன். அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த இதெல்லாம் கப்போர்ட் செட்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிரானைட்லேயே இது போட்டிருக்காங்க மேலே எல்லாம் ஸ்லாபு. கீழேயும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கப்போர்ட் செட்டு வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? தெரியுதா? இந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இங்கே பாருங்களேன், பெட்ரூம் காட்டுறேன். ஒரு 130 சதுரடி குறையாத ஒரு பெட்ரூமு. மேலே பால் சீலிங்கும் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க.
ஒரு 30 சதுரடியில் வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. சரிங்களா? மேலே ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. வாட்டர் ஹீட்டர் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். மேலே எல்லாமே பால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. வீடு வால்பட்டி பார்த்து ரொம்ப அமைப்பாக நல்லா இருக்குது. இன்னொரு பெட்ரூமு, அது குட்டியாக தான் இருக்கும். ஒரு 80 சதுரடி குறையாத ஒரு பெட்ரூமுங்க. அதுலேயும் கபோர்ட் செட்டு எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. கபோர்டெல்லாம் சேர்க்காம 80 சதுரடி இருக்கும். இதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டு நீ ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. சரிங்களா? மாடிக்கு போய் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்றேன். ஹால் நல்ல ரொம்ப பெரிய ஹாலுங்க. இது வந்து ஸ்பேசியஸ் ஹால். இதில் வந்து இந்த வால் மவுண்டன் டிவி நம்ம மாட்டிக்கலாம். அதுக்காக கீழே வந்து அந்த கபோர்ட் செட்டை அப்படி கொடுத்துருக்காங்க. செவுத்துல நீட்டாக மாட்டிக்கலாம். சரிங்களா? டைல்ஸு கொடுத்துருக்காங்க. படிக்கட்டு பூராமே நல்லா க்ரிப்பான டைல்ஸ் அதுக்காக செலக்ட் பண்ணியிருக்காங்க. மாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா தண்ணி நிற்கிதுங்களா? மழை பெஞ்சதுனால தண்ணி நிற்கிது, வேறு ஒன்றும் இல்லை. அந்த பைப் லைன் ஏதோ செத்தை எல்லாம் அடைச்சிருக்கு, அதை எடுத்து விட்ருவாங்க. தண்ணி பூரா ஓடி போயிடும். நல்லா இருக்குங்களா? ஏரியா செம்மையாக இருக்குங்க. காற்றோட்டத்துக்கு குறைவே இருக்காது, அப்படி இருக்குது, ஜில்லுன்னு இருக்குது. ஆமாம், காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், ஸ்டேர் கேஜ் மேலே டேங்க் ஏற்றிட்டாங்க. சரிங்களா? அப்படியே அந்த ஏரியா காட்டுறேன் பாருங்கள். செம்ம லுக்காக செம்ம ஏரியாங்க இது வந்து. திருப்பாலைங்க, திருப்பாலை பொறியாளர் நகர். ஏரியாலாம் நல்லா இருக்குங்க. வீடுகள் கட்டிக்கிட்டு இருக்காங்க. தண்ணி நல்லா இருக்குது. பக்கத்துலேயே கம்மான்றதுனால தண்ணிக்கு வந்து குறைவே இல்லை.
பாருங்க, வீடு பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் தர்றேன். அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி நல்லபடியாக அந்த வீட்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. 85 லேக்ஸ் சொல்கிறாங்க, 85 லட்சம். பேசி வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குறைச்சிக்கலாங்க, நெக்லிசிபிள் தான் ரேட் வந்து, நெக்லிசிபிள் தான். சரிங்களா? அப்புறங்க இந்த இன்னொரு விஷயம் இதில் என்னென்னு கேட்டிங்கன்னாங்க, வீடு எல்லாம் அமைப்பாக நல்லா இருக்குங்க. நம்ம போடுற வீடுகள் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும், எல்லா வசதியிலும் நிரப்பப்பட்டிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலுங்க pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.